ஈரோட்டில் அமைச்சர் Udhayanidhi Stalin பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
ஓட ஓட விரட்டணுன்ற பிரச்சாரத்தை அடுத்த 2 நாள் நீங்க பண்ணீங்கன்னா நிச்சயமா 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல திரு பிரகாஷ் அவர்கள் வெற்றி பெற போவது உறுதி. நம்முடைய தலைவர் அவர்கள் 2021 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று தமிழ்நாட்டு மக்கள் உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சரானார். அப்போ மொடக்குறிச்சி நீங்க வெற்றி வாய்ப்பை கொடுக்கல. நம்ம இந்த மொடக்குறிச்சி சட்டமன்ற வாக்களிச்சவங்க பெருமைப்படுற அளவுக்கு நான் என்னுடைய பணிகளை செய்வேன். அதே மாதிரி நம்முடைய கூட்டணிக்கு வாக்களிக்காதவங்க அதே பணிகளை செய்வேன். அதே மாதிரி நம்முடைய கூட்டணிக்கு வாக்களிக்காதவங்க உதயசூரியனுக்கு வாக்களிச்சிருக்கலாமே, உதயசூரியனுக்கு வாக்களிச்சு நம்முடைய கூட்டணியை ஜெயிக்க வச்சிருக்கலாமே நினைக்கிற அளவுக்கு என்னுடைய பணிகள் இருக்கும் அப்படின்னு சொன்னார். அது மாதிரி இந்த சட்டமன்ற தொகுதியில் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் இல்லைனாலும் மொடக்குறிச்சியில் நம்ம செஞ்சிருக்கக்கூடிய சில பணிகளை மட்டும் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். மொடக்குறிச்சி தொகுதியில் மஞ்சள் ஆராய்ச்சி மையம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. சோலாரில் 20 ஏக்கர் பரப்பளவில் 60 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய புறநகர் பேருந்து நிலையம் அமைப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. மொடக்குறிச்சியில் உள்ள ரிங் ரோட்ல மேம்பாலம் மற்றும் சாலை விரிவாக்கம் செய்யும் பணிகள் நடைபெற்று வருகிறது. சோலார்ல விளையாட்டு அரங்கம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நிச்சயம் செஞ்சு கொடுத்துட்றேம்மா, நான் தான் பொறுப்பு, அதுக்கு அமைச்சர். கண்டிப்பா விளையாட்டு மைதானம் நிச்சயம் வந்துடும். அதே மாதிரி சோலார்ல 20 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் காய்கறி மளிகை சந்தை வளாகம் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. சுதந்திர போராட்ட வீரர் திரு பொல்லான் அவர்களுக்கு நினைவிடம் அமைக்க மொடக்குறிச்சியில் இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. அரச்சலூர் மலை கோவிலுக்கு பாதை அமைத்து கோவிலில் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கப்பட்டு வருகிறது. இதெல்லாம் செஞ்சிருக்கக்கூடிய பணிகள். இப்போ கலைஞர் அவர்கள் உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு தேர்தல் பொழுது தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு, அண்ணா ஒரே ஒரு வேண்டுகோள், கொடியில மட்டும் கொஞ்சம் கீழே இறக்குனீங்கன்னா பின்னாடி இருக்கிறவங்க முகம் தெரிய மாட்டேங்குதுண்ணே. இந்த கொடி மட்டும் கொஞ்சம் கீழே இருக்குங்கண்ணே. ஒரு 10 நிமிஷம் தான், 10 நிமிஷம் தான் கொடியை இறக்கிடுங்க. பின்னாடி முகம் தெரிய மாட்டேங்குதுண்ணே. அண்ணா தயவு செய்துண்ணே கொடியை இறக்குங்க. ஒரு 5 நிமிஷம் மடிச்சு வச்சிருங்க, இல்லை மடிச்சு வச்சிருங்க. கலைஞர் உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு தேர்தலும் பொழுதும் தேர்தல் அறிக்கை வெளியிட்டு சொல்லுவார், சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்லுவோம்னு செஞ்சு காட்டின தலைவர் டாக்டர் கலைஞர். அவர் வழியில் வந்த நம்முடைய தலைவர் அவர்களும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் கண்டிப்பாக சொல்வதை நிச்சயம் செய்வார், செய்வதைத்தான் சொல்வார். இப்போ இந்தியா கூட்டணி அறிக்கையில் தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறோம், நிறைய வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறோம். தாய்மார்கள் இங்கே எத்தனை பேர் வந்திருக்கீங்க, நீங்க சொல்லுங்க. 2014ஆம் ஆண்டு 10 வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு?
10 வருஷத்துக்கு முன்னாடி, நீனும் 10 வருஷம் முன்னாடி 450 ரூபா இருந்துச்சுமா கேஸ் சிலிண்டர் விலை. மோடி அவர்கள் வாக்குறுதி கொடுத்தாரு, கேஸ் சிலிண்டர் விலை மானியம் கொடுத்து குறைப்பேன்னு. இப்போ கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோமா? இது சும்மா டம்மி தான், இது ஒரிஜினல் இல்லை. இப்போ கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோமா? ஏத்துனது யாருமா? தலைவர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க, கண்டிப்பா இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றுச்சுன்னா, நம்முடைய கூட்டணி ஆட்சி அமைச்சுன்னா கேஸ் சிலிண்டர் விலை மானியத்தோட சேர்த்து ஒரு கேஸ் சிலிண்டர் விலை 500 ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. செய்வார் நம்பிக்கை இருக்காமா? அதே மாதிரி பெட்ரோல் விலை, பெட்ரோல் வச்சிருக்கீங்களா? பெட்ரோல் விலை 1 லிட்டர் பெட்ரோல் 75 ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். மோடி ஆட்சிக்கு வரும்போது 10 வருஷத்துக்கு முன்னாடி 70 ரூபா தான் இருந்துச்சு. மாசம் மாசம் பெட்ரோல் விலையை ஏற்றி எனக்கு கிட்டத்தட்ட 120 ரூபாய் கிட்ட வந்துருச்சு ஒரு லிட்டர் பெட்ரோல். தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க, 1 லிட்டர் பெட்ரோல் 75 ரூபாய்க்கு தரேன்னு வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. செய்வார் நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி டீசல் விலைமா, டீசல் விலை 1 லிட்டர் டீசல் 65 ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. செய்வார் நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி பல வாக்குறுதிகள், சில வாக்குறுதிகள் மட்டும் இங்க சொல்ல விரும்புறேன். சோலார்ல வணிக வளாக பணிகள் விரைந்து முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு விரைவில் கொண்டு வரப்படும். பாசூர் வழியாக ரயில்வே மேம்பாலம் bridge, train railway bridge, railway மேம்பாலம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். கொடுமுடி முதல் பிரிக்கல்பாளையம் வரை காவிரி ஆற்றில் மேம்பாலம் அமைத்து தரப்படும். இதெல்லாம் தலைவர் செய்வார் நம்பிக்கை இருக்கா? இதெல்லாம் நடக்கணும்னா வர்ற வெள்ளிக்கிழமை வாக்குச்சாவடிக்கு போய் உதயசூரியன் சின்னத்துல பிரகாஷுக்கு நீங்க வாக்களிச்சு 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்கிறது செய்வீங்களா? ஏன் உங்களுக்கு நம்ம சில வாக்குறுதிகள்லாம் கொடுத்தேன்ல, சொன்னேன்ல, உங்களுக்கு ஏன் நம்பிக்கை இருக்கு தலைவர் செய்வார்னு? செய்வார் ஏன் தெரியுமா? அவர் உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர். மக்கள் வாக்களிச்சு 2021 தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்தமா வாக்களிச்சு ஆதரவு கொடுத்து மக்களுடைய அன்பை பெற்று மக்களுடைய ஆதரவு பெற்று முதலமைச்சரானவர். யார் காலையில போய் விழுந்தாரா? தவழ்ந்து தவழ்ந்து எங்கேயா போனாரா? அப்படி யார் முதலமைச்சரானாரு? யார் தெரியுதா? யாரு கீழே படுத்திருக்காருல்லம்மா முட்டி போட்டு, அவர் யாருன்னு தெரியுதாம்மா? இவர் பேர் பாதம் தாங்கி பழனிசாமி. இவர் தான் முன்னாள் முதலமைச்சர். இப்படிதான் முதலமைச்சர் ஆனாரு. நீங்க வாக்களிச்சிங்களா? சரி, பாதம் தாங்கி பழனிசாமி முதலமைச்சர் ஆகணும்னு வாக்களிச்சிங்களா? அந்த அம்மையார் இறந்த பிறகு ஜெயலலிதா அம்மையாருக்கு வாக்களிச்சிங்க, தமிழ்நாட்டு மக்கள் வாக்களிச்சிங்க. அந்த அம்மையார் இறந்த பிறகு இந்த மாதிரி தவழ்ந்து தவழ்ந்து போய் டேபிள் சேருக்குள்ள பூந்து போய் சசிகலா அம்மாவோட காலை பிடிச்சி முதலமைச்சராகி அடுத்த நிமிஷமே அந்த அம்மா காலை வாரி விட்டவர் தான் திரு பாதம் தாங்கி பழனிசாமி.
ஞாபகம் இருக்கா? அந்த அம்மா ஜெயிலுக்கு போனோன்னு என்ன சொன்னாரு? யார் இந்த சசிகலா, நீயா என்ன முதலமைச்சர் ஆக்கணும்னு கேட்ட பச்சை துரோகி இந்த எடப்பாடி பழனிசாமி. அவர் சசிகலா அம்மாவுக்கு மட்டும் துரோகம் பண்ணலாமா, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் துரோகம் பண்ணியிருக்காரு. 4 வருஷம் பாஜகவோட கூட்டணியில் இருந்துட்டு தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகள், மாநில உரிமைகள், நம்ம மாநில உரிமைகள் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநில உரிமைகளை அதிமுக அடிமை அதிமுக பாஜகவுக்கு விட்டு கொடுத்துருச்சு. அதாவது மொழி உரிமையை விட்டு கொடுத்துட்டாங்க, நிதி உரிமையை விட்டு கொடுத்துட்டாங்க, கல்வி உரிமையை விட்டு கொடுத்துட்டாங்க. கல்வி உரிமை உங்களுக்கு தெரியும், நீட் தேர்வை கொண்டு வந்தாங்க. 2010ஆம் ஆண்டு இந்தியாக்குள்ள நீட் தேர்வு வந்துருச்சுமா. அப்போ முதலமைச்சராக இருந்தவர் கலைஞர் என்ன சொன்னார்? தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு வேணாம், எங்களுக்கு நுழைவுத் தேர்வு தேவையில்லை, நாங்கள் சரியான திறமையான மருத்துவர்களை மருத்துவமனைகளை தமிழ்நாட்டில் வச்சிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாடு தான் கூப்பிடுவாங்க, இந்தியாவுடைய மெடிக்கல் ஹப். வடநாட்டிலேருந்து யாருக்காவது என்ன உடம்பு சரியில்லைனாலும் தமிழ்நாட்டுக்கு போங்க, இந்த டாக்டர் இருக்கார். உலக புகழ்பெற்ற மருத்துவமனைகள், உலக புகழ்பெற்ற டாக்டர்கள் இருக்கிற ஒரு தமிழ்நாடு. அவங்கெல்லாம் யாரும் நீட்டெல்லாம் படிக்கல, 12ஆம் வகுப்புலேருந்து படித்து கிராமப்புறங்கள்லேருந்து ஏழை எளிய மாணவர்கள் படித்து மருத்துவர் ஆகணும்னு கலைஞர் நீட் தேர்வை ரத்து பண்ணார். இன்னும் சொல்ல போனால் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா இருந்தாங்கம்மா, அவங்க இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு விடலை, கல்வி உரிமை எங்களுக்கு வேணும்னாங்க. ஆனால் அந்த அம்மா இறந்த பிறகு இங்க இருக்கக்கூடிய இந்த அடிமை கூட்டம் பாஜகவுக்கு பயந்து நீட் தேர்வை உள்ள விட்டாங்க. முதல் பலி அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு குழந்தை, பேரு அனிதா. 1200க்கு 1170 மார்க் எடுத்துச்சுமா. 1200க்கு 1170. இந்நேரம் அனிதா உயிரோடு இருந்தா அனிதா டாக்டர். உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் போய் சண்டை போட்டு போராடி பார்த்துச்சு. அனிதால ஆரம்பிச்ச மரணமா தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. ஆரம்பிச்சு இந்த 7 வருஷத்துல மட்டும் 22 குழந்தைங்க இறந்துருக்காங்கம்மா தற்கொலை பண்ணிட்டு. சென்ற வருஷம் சென்னையை சேர்ந்த குரோம்பேட்டையை சேர்ந்த ஜெகதீசன் இறந்துட்டான். இப்போ நீட் தேர்வு எழுதணும்னா பல லட்சம் ரூபா செலவு பண்ணணுமா, கோச்சிங் கிளாஸ் போகணும். ஜெகதீசன் இறந்து ஜெகதீசனோட அடுத்த நாள் ஜெகதீசனோட அப்பா அவரும் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. எனக்கு இருந்த ஒரே பையன் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டான், கோச்சிங் கிளாஸ் அனுப்புறதுக்கு பணம் இல்லை என்கிட்ட, இறந்துட்டான், என்னால் மனசு தாங்க முடியலன்னு அவரும் லெட்டர் எழுதி வச்சுட்டு இறந்துட்டாரு. இப்படி ஒரு குடும்பத்தையே இழந்திருக்கிறோம் நீட் தேர்வுக்கு. அப்படிப்பட்ட நீட் தேர்வு நமக்கு தேவையா? 2021 சட்டமன்ற தேர்தல் போது நான் சொன்னேன், ஆமா கண்டிப்பா திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா நாங்கள் அனைத்து முயற்சியும் எடுப்போம், நீட் தேர்வு ரத்து செய்வதற்கான அனைத்து முயற்சியும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். தலைவர் சட்டமன்றத்திலையும் தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாரு. அதற்கு அதிமுக ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. எதிர்த்து போட்டவங்க யார் தெரியுமா? நீட் தேர்வு தமிழ்நாட்டுக்கு வேணும்னு எதிர்த்து ஓட்டு போட்டது யார் தெரியுமா? 4 பேரு. 4 பேர்ல உங்க சட்டமன்ற உறுப்பினர் ஒருத்தர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.